சில பேர் இருக்கும்போது உங்கள் முடிவு கருப்பாக இருக்குது, பல்லு வெள்ளையாக இருக்குது, அடிப்பான் ஜிங்கு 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 ஜிங்குன்னு. அந்த கவர்மெண்ட் இருந்தால் அவங்களுக்கு தகுந்தாப்புல, இந்த கவர்மெண்ட் இருந்தால் இவங்களுக்கு தகுந்தாப்புல, இன்னொரு கவர்மெண்ட். டே, தமிழ் வந்து பாராட்டுவதற்காக, பிழைப்பு நடத்துவதற்காக இல்லை, தமிழை வைத்து பாரதியை போல புரட்சி செய்வதற்கான கூட்டம் எங்கள் கூட்டம், மறந்துடாதீங்க. அப்பேற்பட்ட தாயார் வந்து இருக்கும்போது நல்லா பார்த்துக்கங்க. அது மாதிரி அப்பா, அப்பாவை பற்றி ஒரு வரி தான். நம்ம அப்பாவுடைய வேல்யூ எப்போ தெரியும்னா தாரவாத்து கொடுக்கும்போது தெரியும், இல்லாட்டி செத்ததுக்கப்புறம் தெரியும். கிரேக்கியத்தன்னைக்கு சுபஸ்வீகாரம் அன்னைக்கு படிக்கும்போது இருக்கும்போது அப்படின்னு நினைக்கிறதே இல்லை சார். நான் சொல்கிறேன் சார், எங்கள் அப்பாலாம் நார்த்தாமலை திருவிழா நடக்கும் சார், ரொம்ப உத்தமன் சார். நாலு நாக்கு விசில் கேட்பேன், வாங்கியே கொடுக்க மாட்டார் சார். அஞ்சாவது நாள் திருவிழாக்கு வாங்கி கொடுத்துட்டு ஊதப்படாதும்பார். சரி, அப்படி ஒழுக்கமாக வாழ்ந்ததுனால தான் முப்பது வருஷமாக ஊர் ஊராக போய் பேசினாலும் ஒத்த பொண்டாட்டியோட வாழ்கிறேன். வாங்கோ, வரக்கூடாத வாழலாம், நம்ம மாத்துக்கு வந்திருக்கேன், வந்தால் சாப்பிடவா போறேன். நான் சொன்னேன், வேண்டான்னு சொன்னால் நீங்கள் என்ன விட்டுறவா போறேன்னு. அப்புறம் மாமி சொல்கிறா, போங்க உங்களுக்கு குசும்பு ஜாஸ்தி, அப்படியே கை நினைச்சாலும் எங்கள் குழந்தைங்க கையில் அஞ்சோ பத்தோ கொடுக்காம போயிடுவேன். மாமிக்கு மூணு குழந்தை, மாமியோடைய மச்சனிச்சிக்கு ரெண்டு குழந்தை, தம்பி குழந்தை ரெண்டு, ஏழு குழந்தை சாத்தா மாதிரி இருக்குது. அப்புறம் நான் சொன்னேன், காசு கொடுத்தா கூட வாங்குறாப்பிலையா வளர்த்து வச்சிருக்கேன்னு. இதுக்கு ரெண்டு இட்லி நம்மளே கடையில் வாங்கி சாப்பிட்டு பார்சல் வாங்கிட்டு போயிருக்கலாம். இது கிண்டல் கேலிக்கு சொல்லலை. பெரியவர் எழுதுறாரு, பிடியரிசி திட்டம், பிடியரிசி திட்டம். அதை தான் கனெக்டிவிட்டி பண்ணணும். கார்த்தால ஒரு காலத்தில் சமைச்சேல் இல்லையோ, இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம குழந்தைக்கு அவனே வாய் தொடச்சி விட்டு போகிறான். சுகி பாய்ஸ் போட்ட மண்டையில் ரெண்டு. சார் அன்னைக்கு பார்க்குறேன், ஒருத்தர் ஆற்றுல ஒரு குழந்தை அம்மாட்ட அழுது நானூற்றி நாற்பது ரூபா சார் பீஸான்னு ஒன்று சாப்பிட்றா சார். அது முப்பத்தஞ்சு பேர் மூக்குச்சளி சிந்தின மாதிரி இருக்குது சார். இந்த மாதிரி ராஸ்கல் யாராவது ஒருத்தனாவது சாப்பிடுவோம் சார். சத்தியம் சொல்கிறேன் சார், எங்கள் பாட்டி பொட்டுக்கல்ல உருண்டை பண்ணுவா, ரவா லாடுன்னு பண்ணுவா. அதை தான் சார் கு சிவராமனும் எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனும் உணவு யுத்தத்தில் எழுதுகிறாங்க. பாரம்பரிய சோறு போட்ட நம்முடைய கலாச்சாரம் பிராமணர்களுக்குரியது, மறந்துடக்கூடாது.
கை சுத்து முறுக்குன்னு சொல்லக்கூடாது, விக்ஸ் டப்பா வச்சு இப்படி மேலே சுற்றுவாங்க. அதிரசம் பண்ணால் அப்படி இருக்கும். நான் அதுவே பையில் ரெண்டு எடுத்துன்னு போய் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுப்பேன். நான் என் பையவே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி வச்சுருப்பேன். பீஸா போன பல்பு, தார் உருண்டை. அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு பம்பரத்தை பிடிச்சிட்டே தூங்குவேன். அதில் ஒருத்தன் ஆங்கு குத்திவிட்டான். நான் எங்கள் அம்மாட்ட போய் பம்பரம் இல்லாமல் எப்படி வாழ போகிறேன்னு அழுதேன். வைகோ கூட கவலைப்படல, நான் அப்படி கவலைப்பட்டேன். இல்லை, நான் சொல்கிறது பம்பரத்துக்கு. புஸ்தகத்துக்கு நடுவில் மயில் வச்சு அரிசி போடுவோம், குட்டி போடுவோம், சனையாக இருக்கும்போம். தீப்பெட்டியில் ஃபோன் கட்டி விளையாடுவோம். ஆனால் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஆறு மணி ஆச்சுன்னா எங்கள் பாட்டி கரெக்டாக பார்த்துட்டே இருப்பா. மண்ணில் விளையாடாத, மண்ணில் விளையாடாதம்பா. ஏன் பாட்டிம்ப? மண்ணில் விளையாண்டா சிரங்கு வரும்பா. இன்றைக்கி உங்கள் குழந்தைகள் பேரம் பேத்தி மண்ணில் விளையாண்டா விளையாட சொல்லுங்கோ, சிரங்கு வந்தால் மருந்து போட்டுக்கலாம். டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் செல்லில் விளையாண்டா குழந்தையே மண்ணாக போயிடுமோன்னு நான் கவலைப்படுறேன். பாட்டி என்ன தெரியுமா சொல்வா? விளக்கு வச்சாச்சு ஆற்றுல, யாரும் அபசகுணமாக பேசாதீங்கோ, கொல்லை பக்கம் கதவை சாத்துங்க, வாச பக்கம் திறந்து வைங்க, மகாலட்சுமி வர்ற நேரம்பா. முடியை விரித்து போடாத மூடிச்சு நிரும்பா. ஆனால் இன்றைக்கி எந்த வீட்லேயும் தமிழ்நாட்டில் சாயந்தரம் ஆறரை மணிக்கு போனால் மயான பூமி மாதிரி அணைச்சிட்டு பதினொன்றரை வரைக்கும் அழுகிறாள்க. அவளாவது எபிசோடுக்கு ரெண்டு லட்சம் வாங்கிட்டு அழறாள்க, நம்ம கொடுத்துட்டு அழ வேண்டியிருக்கு. சார் நான் யதார்த்தத்தை சொல்கிறேன் சார். இன்னொன்று இங்கே உள்ள பெண்களுக்கு சொல்கிறேன், கோவிலுக்கு போனால் கூட சார் சுவாமி அங்கே இருக்குது, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். மாமி சுவாமி அங்கன்னு இல்லை, மாமா வாங்கி கொடுத்த செருப்பு இங்கே தான் இருக்குது. பற்றை திறக்கிறதுக்கு கோவிலுக்கு போகிறோம், செருப்பு மேலே உள்ள பற்றை திறக்க முடியல நம்மளால். அவா மட்டும் இல்லை, ஆம்பளைங்களுக்கு சேர்த்து சொல்கிறேன், ஐயப்பன் கோவில் போகிற எல்லாருமே நம்ம தான் பெருசுன்னு நினைக்கிறோம். மாலை போடாமல் விரதம் இருக்காங்கல்ல நம்ம சகோதரிகளும் மனைவியும் தாயும், அவங்க தான் சார் நம்மளோட பெருசு. அங்கே பம்பேல போய் உள்ளாடைய விடுறது, சிகரெட்டுக்கு திருட்டுத்தனமாக நெருப்பு, சாமி சரணம் சாமி, அவர் கொடுத்தோன்னு இவர் நன்றி சொல்வார், சாமி சரணம். எல்லாரும் ஒன்றுன்னு நினைக்கிறவங்க தான் நாங்கள். அது அப்படியே இருக்கட்டும். முதல்ல பிராமணர்கள் சொல்கிறேன், நம்ம விடியலை நோக்கி வந்தாச்சு. நான் சொல்கிற விடியல் நமக்கு வந்த விடியல்.
ஒரு அறுபது எழுபது வருஷமாக கொஞ்சம் தரித்திரங்கள் இருந்தது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இன்னைக்கு கோவிலில் ஒர்க் பண்ணுற சிவாச்சாரியாருடைய குழந்தை ஹூஸ்டன்லேயும் நியூயார்க்லேயும் சாஃப்ட்வேரில் போய் அவன் தங்கத்தட்டில் அப்பனை வெள்ளி ஸ்பூனில் சாப்பிட வைக்கிறான்னா அவன் சொன்ன வேதம் அவனை உயர்த்தியது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. முடிஞ்சு போச்சுரா, இன்னும் நாற்பது வருஷத்துக்கு மோடி தான்டா போதும். எவ்வளவு நாள் தான் வச்சு வச்சு செய்வீங்க? இப்ப நாங்க வச்சு செய்யறோம். நான் ஆரம்பிக்கல. உலகத்தில் பற்ற துறக்க முடியாததுன்னு சொல்லி துறவரம் போகிற பேர் சாமியார்னு பேர். அதில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு நான்கு பக்கமும் நடந்து அத்வைதத்தை பரப்பியவர் இறைவனுடைய அருள் பெற்ற கேரளாவிலே என் அன்புக்குரியவர்களே காலடியில் தோன்றிய கருணை கடல் ஆதிசங்கர பகவத்பாதா. அம்மா பேர் ஆரியாம்பிகை, அப்பா பேர் சிவகுரு. குழந்தை பிறந்துச்சு, இளம் வயதில் அப்பா செத்து போயாச்சு. அடுத்து பூணல் போட்டாச்சு, உபநயம் முடிஞ்சாச்சு. பவதி பிட்சாந்தேகன்னு ஓடு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா குருகுல கல்விக்கு போனாதான் அடக்கம் வரும், ஒழுக்கம் வரும், பணிவு வரும், நான்கிற அகந்தை போகுங்கிறதுக்கு தான் அது. அது பெரிய கதை, இப்போ நம்ம சொல்ல முடியாது. அப்புறம் பூர்ணா நதிக்கரையில் முதலையோடைய கால் மாட்டி அம்மா ஆரியாம்பிகைட்ட கேட்குறாரு, நான் துறவு போகிறேன்னா தப்பிச்சுக்க முடியுங்கிறா. நல்லா எழுதுகிறாங்க, யார் எழுதினாங்கன்னு பின்னாடி சொல்கிறேன். புள்ள சந்நியாசம் போகிறத கூட நல்லா தெரிஞ்சுக்கங்க, செத்து போகிறத அம்மா ஏற்றுக்கிறாளாம், சந்நியாசம் போகிறேன்னா ஏற்றுக்க முடியாதான். சந்நியாசம் அவ்வளவு கொடுமையானதான். இளம் வயதில் ஒரு புள்ள சந்நியாசம் போகிறாங்கிறம்போது அவன் உயிரோடு இருப்பானேங்கிறதுக்காக சரின்னு சொல்லிட்டா அந்த குழந்தை சொல்கிறது அம்மாவை பார்த்து, அம்மா அம்மா நான் சந்நியாசம் போயிட்டா கூட உன்னுடைய அந்திம காரியத்தை நான் தான் செய்வேன்னு சொல்லிட்டு போயிட்டா. அது பெரிய சாப்டர். சுருக்கமாக சொல்கிறேன். நம்ம விழுப்புரம் சுவாமி அப்படியே உட்காந்து கேட்குறார், அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் தேனம்பாக்கத்துலேயோ நான் போய் பெரியவர் அங்கப்பிரவேசனம் பண்ணிவிட்டு ஓரிக்கைக்கு வர்றதுக்குள்ளே அவர் நாலு பேருக்கு சாப்பாடு போட்டு போயிடுவார். நான் இப்போ போன முந்தானத்து பேசியிருக்கேன் சங்கராவில், டெய்லி கார்த்தால ஆறு மணிக்கு ம காஞ்சி மகான் தொடர் சொல்லின்னு இருக்கேன். இப்போ வாசலில் ஒரு மாமி என்னைய செல்ஃபி எடுத்துட்டா. நான் வேஷ்டி அவசர அவசரமாக கட்டிட்டு வரேன், மணி ரெண்டரை ஆச்சுன்னு. மாமா ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க. என்னைய தெரியுமா மாமின்னு. ஜீ தமிழில் நீங்கள் தானே டெய்லி ஜோசியம் சொல்கிறேன், உங்கள் ஜோசியம் கேட்டுட்டு தான் நான் கிளம்புவேன்னா.
மாமி அப்படின்னு, நீங்கள் தானே அரியேசநல்லூர் வெங்கட்ராமன்? இல்லை மாமி, நான் ஜெயா டிவி அருள் நேரம் பேசுகிறவர்னு. இல்லை, முகச்சாடை ஒரே மாதிரி இருந்தது. இந்த ஏதாவது பாராட்டணுங்கிறதுக்காக சொல்லி விட்டு போகிறது. நல்லா கேட்டுக்கங்க. துறவு போயாச்சு. இதெல்லாம் நீங்கள் எந்த இதுலேயும் போய் நம்ம படித்து தெரிஞ்சிக்க முடியாது, சொல்கிறதுக்கும் ஆட்கள் கிடையாது. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, சாஃப்ட்வேர் படித்தா அமெரிக்கா போகலாம், பில்டிங் படித்தா ரஷ்யாவுக்கு போகலாம், வேதம் படிச்சுட்டா உலகம் முழுக்க போகலாம். நான் சான் பிரான்சிஸ்கோவில் டிரான்சிட்டில் போகிறேன், நாலு பேர் அங்கே சந்தியம் பண்ணுறான், மத்தியானம் பண்ணிட்டு இருக்கான். உண்மை. முன்னாடியெல்லாம் அச்சப்படுவோம். எனக்கு என்னன்னா அவர் நெத்தியில் என்றைக்கும் திருமண் இருக்கும். இந்த பாருங்கள், வாரியார் சாமி மாதிரி விபூதி. சும்மா நீங்கள் பிராமணங்கிறது வந்து மாநாட்டுக்கு வர்றது, அப்புறம் அடுத்த நாள் குப்புறப்படுத்துக்கிறது இல்லை. முதல்ல சமய சின்னத்தை வச்சுட்டு தான் வெளியில் போகணும். பிராமணர் என்பதில் பெருமை கொள்ளணும், கர்வப்படணும். என்னைய கல்ஃப் கண்ட்ரியில் கேட்பாங்க, நீங்கள் விபூதி இட்டுன்னு தான் மேடைக்கு வருவேலான்னு. நான் சொல்லுவேன், உன் காசு வேண்டாம், உன் பட்டமும் வேண்டாம், பாராட்டும் வேண்டாம், விபூதி இல்லாமல் வேண்டாம்னா நான் அந்த ஊருக்கே வரலேம்பேன். ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு உள்ளே போகிறேன். நாலு மாதத்துக்கு முன்னாடி பழனியில் ரன்னிங் கமெண்ட்ரி பண்ணின்னு இருக்கேன். லைவ் ரிலே கும்பாபிஷேகம். லோ பிபி சுகர் வந்துருச்சு. சித்தநாதன் கடைக்குள்ளே போயிட்டேன். அவர் ஓனர் சொல்கிறார், டே சார் வந்திருக்காரான்னு சோடாலாம் உடச்சி எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு லண்டன்காரன் வரான், பஞ்சாமிர்தம்லாம் வாங்கிட்டு விபூதி டப்பாவை மேலேயும் கீழேயும் பார்த்தான். கடைக்காரன் சொன்னால், என்ன பார்க்குறேன்னா, இல்லை உலகத்திலேயே நாங்கள் எக்ஸ்பைரி டேட்டு பார்த்து தான் எதுவும் வாங்குவோம், எக்ஸ்பைரி டேட் இதில் போடலையேன்னா. அதுக்கு கடைக்காரன் என்னைய மாதிரி பாவம் முட்டாள், படிப்பறிவு இல்லாதவன், உலகத்திலேயே எக்ஸ்பைரி டேட் இல்லாத ஒரே பொருள் விபூதி டப்பா தாண்டா எடுத்துன்னு போடான்னா. அதுக்கு அவன் கேட்டான், இதை நான் பூசுறதுனால எனக்கு என்ன பயன்னா, உன் எக்ஸ்பைரி டேட்டு தள்ளி போயிட்டே போகுண்டா பூசுறான்னா. நீங்கள் வெறும் திருமண் எட்டுக்க முடியாது. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா சீதரா சிகிச்சா பத்மநாபா தாமோதரா எழுதணும். வாலி எழுதுவார். ஆவி பிரிகிற வரைக்கும் நமக்குள்ள ஆணவம் வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் விபூதி வச்சுக்கிறோமா. மண்ணுக்குள்ளே போகிற வரைக்கும் மண்டகணம் கூடாதுங்கிறதுக்கு தான் திருமண் இட்டுக்கிறோமா. நீங்கள் கை தட்டுறதா இருந்தால் வாலிக்கு தட்டுங்க. அடுத்தவங்க புகழை நம்ம வாங்கிக்க கூடாது. கோஸ்ட் கிரெடிட் யாருன்னு பேரை சொல்லணும். இப்போ ஆதிசங்கரருக்குள்ளே வரேன். ஏன்னா இன்றைக்கி அதுவாக வருது. நானும் பார்த்துட்டேன் சார், எட்டு பவுன் செயின்னொன்னு பேச்சு நன்னா வருது. அங்கே பாருங்க கேமராமேன், சரி அது வரைக்கும் பார்த்தேன் இப்படியே இருந்தார் அனகுண்டா மாதிரியே. இப்போ பாருங்க அவருக்குள்ளேயும் கை கை தட்டுங்க சார், அவங்களும் மனுஷங்க தானே, மனுஷங்க தானே.
நோயே வராது சார், நோயே வராது சார். அடுத்தவன் நம்மளுக்கு என்ன நினைப்பான் என்ன நினைப்பானே சாவாதீங்க. நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு நினைங்க. இந்த சொசைட்டிக்கு என்ன சாகிறதுக்குள்ள ஒரு மரக்கண்ணை வச்சுட்டு போங்க, அது போதும், வேற எதுவும் வேணாம் சார். பத் நவகிரகமே ஒன்பது ஒன்பது லெவல்ல இருக்கு.